அனைவருக்கும் வணக்கம். சென்ற வகுப்பில் அணிகள் பத்தி பார்த்தோம். அதுல தற்குறிப்பேற்று அணியை பத்தி பார்க்கிறோம். இன்றைய வகுப்பில் சொற்பொருள் பின்வரும் நிலை அணியை பத்தி பார்க்க போறோம். அதாவது சொல் மட்டும் மீண்டும் மீண்டும் வந்து பொருளை தந்தால் அது சொல் பொருள் பின்வரும் நிலை அணி. பொருள் மட்டும் மீண்டும் மீண்டும் வந்து பொருளை தந்தால் பொருள் பின்வரும் நிலை அணி. ரெண்டுமே வந்தா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. அதை தான் பார்க்க போறோம். சொற்பொருள் பின்வரும் நிலை அணி அப்படின்னா ஒரு சொல் ஒரு பொருள், அந்த பொருளையும் சொல்லையும் சார்ந்து மீண்டும் மீண்டும் வரும் பொழுது அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி எனப்படும். நூற்பா என்னன்னா, முன்வரும் சொல்லும் பொருளும் பலவாயின், முன் வரும் சொல்லும் பொருளும் பலவாயின் பின்வரும் எண் பின்வரும் நிலை அணி. இதுதான் தண்டி அலங்காரம் சொல்கின்ற நூற்பா. அணி இலக்கணத்திலே பார்த்தோம் அப்படின்னா தண்டி ஆசிரியர் சொன்ன தண்டி அலங்கார நூற்பா தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் அணி இலக்கணத்துக்கு ஒரு மிகப்பெரிய நூலா எடுத்துக்கொண்டு அதனுடைய நூற்பாக்களை நம்ம அணிகள்ல அணி இலக்கணத்தை சொல்லக்கூடிய ஒரு நூலாக நம்ம பயன்படுத்திக்கிறோம். முன்வரும் நிலை, முன்வரும் பொருளும் சொல்லும் பலவாயின், அதாவது ஒரு சொல் ஒரு பொருள் பல வகையில திரும்பி வரும்போதும் அதனுடைய பொருளும் சொல்லும் மாறுபடாமல் இருந்தால் அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி எனப்படும். எடுத்துக்காட்டாக எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு என்ற குறள்ல பார்த்தீங்கன்னா விளக்கு என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவதனால அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி எனப்படும். இதே போல நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் சிறப்பு. அதாவது என்னன்னா, நோய் என்ற சொல் துன்பம் என்ற பொருளிலும் நாடி என்ற சொல் ஆராய்ந்து என்ற பொருளிலும் மீண்டும் மீண்டும் வந்து பொருளை தருவதால் சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. அதாவது குறளுக்கு அழகை சேர்க்கின்ற இந்த நிலையில் சொற்களும் பொருளும் மீண்டும் வரும் பொழுது ஒரு செய்யுள் அழகுபடுத்துகிறது. அந்த அழகை நாம் காணும் போதும் செவியுறும் போதும் மிக உணர்வு மிக்க ஒரு நிலையில் மனனம் செய்வதற்கும் எளிமையாக புரிந்து கொள்வதற்கும் இந்த அணி இலக்கணமானது சான்றாக அமைகிறது. அவ்வகையில் சொற்பொருள் பின்வரும் நிலை அணி மிகச்சிறந்த ஒரு அணியாக செய்யுள்களில் இடம்பெறுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா வஞ்சி புகழ்ச்சி அணி. இந்த சொல்லை கேள்விப்படமே நமக்கு ஞாபகம் வரும், வஞ்சம் அப்படின்னா என்ன? அதாவது புகழ்வது போல இகழ்வதும் இகழ்வது போல புகழ்வதும் ஆகிய நிலைகளை செய்யுள்கள்ல சொல்றதுக்கு பேர் தான் வஞ்சி புகழ்ச்சி அணி. ஒருவரை புகழ்வதோ அல்லது இகழ்வதோ நேரடியாக சொல்ல முடியாத நிலையில் மறைமுகமாக புகழ்ந்து கொண்டே புகழ்ச்சிதான் என்று தெரியும் பொழுது அது இகழ்ச்சியாகவும், இகழ்ச்சிதான் என்று தெரியும் பொழுது அது புகழ்ச்சியாகவும், இப்படி புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் ஆகிய நிலைகள்ல அமையக்கூடிய செய்யுள்களை நம்ம என்னன்னு சொல்றோம்னா வஞ்சி புகழ்ச்சி அணின்னு சொல்றோம். இதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக நம்ம கபிலருடைய பாடலை சொல்லலாம். புறநானூற்றுல இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு பாடல். பாரி வள்ளல் என்பவர் மிகச்சிறந்த வள்ளல். அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி. வள்ளல்கள்ல கடையேந்த வள்ளல்கள்ல சிறந்த ஒருவன் அப்படின்னா அது பாரி. அவரை பற்றி பாராட்டி பாடும்போது கபிலர் ஒரு பாடலை இயற்றியிருப்பார். பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனுக்கு அல்லல் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறப்பதுவே. எவ்வளவு அழகான அந்த வரிகள் பாருங்க. பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறப்பதுவே. அதாவது பாரி வள்ளல் என்பவன் மிகச்சிறந்த வள்ளல். அவனுடைய வள்ளல் தன்மையை கபிலர் புகழும் பொழுது மிகச் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்பதற்காக புகழ்கிறார். ஆனால் அந்த புகழ்ச்சியிலும் மாரி என்ற ஒருவன், அதாவது மலை என்ற ஒருவன் குறிக்கிறான். மலை எப்படி இந்த உலகில் உள்ள மக்களுக்கு தன்னலம் பாராமல் அனைவருக்குமே மழை பொழிந்து உதவுகிறதோ அதுபோல பாரியும் சிறந்தவன் என்று சொல்ல வந்தவர் மாரியும் உண்டு என்று சொல்லி வஞ்சி புகழ்ச்சியாக புகழ்கிறார் பாரி. இவ்வாறு அமைகின்ற நிலையில் புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் ஆகிய செயல்கள் வஞ்சி புகழ்ச்சி அணியை சுட்டுகின்றன. இதே போல திருக்குறளில் ஒரு குறள், தேவரனைய கயவர் அவர்தாம் மேவன செய்தொழுகான். அதாவது தேவர்கள் செய்கின்ற செயல்களை போல கயவர்கள் செயல்களை செய்வர் என்று சொல்கின்ற இந்த குறள், கயவர்கள் தன்னுடைய செயல்கள் தவறாக செய்கின்றனர் என்ற நிலையில் தேவர்களுக்கு ஒப்பானவராக சொல்லுகின்ற போதும் அப்படியல்ல, கயவர்கள் தேவர்களுக்கு எப்போதும் ஒப்பாக மாட்டார்கள் என்று சொல்கின்ற இந்த குறள் புகழ்வது போல தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் போல கயவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுடைய தவறை சுட்டுகின்ற நிலையில் இக்குறள் வஞ்சி புகழ்ச்சி அணியை எடுத்து இயம்புகிறது. இவ்வாறு ஒரு செய்யுள் புகழ்வது போல இகழ்வதும் இகழ்வது போல புகழ்வதுமாகிய நிலைகளை சொல்லுகின்ற போது அது வஞ்சி புகழ்ச்சி அணியை சுட்டிச் செல்கிறது என்று சொல்லி என்னுடைய இந்த வகுப்பை முடிக்கிறேன். அடுத்த வகுப்பில் அடுத்த அணியை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.